வணக்கம். இன்றைய Mukkiya Seithigal. சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் சுவாமி கோவிலில் தை மாத பிரதோஷம் மற்றும் பௌர்ணமி வழிபாட்டை முன்னிட்டு நாளை முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை நான்கு நாட்கள் பக்தர்கள் மலையேற அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவலை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் பதினாறாவது முறையாக ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீட்டித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. நவீன நெல் சேமிப்பு தளங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். நாளை முதல் அயோத்தி கோவிலில் உள்ள ராமரை பொதுமக்கள் தரிசிக்க அனுமதிக்கப்பட உள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு நாளைக்கு மூன்று லட்சம் பேர் தரிசனம் செய்ய வருவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கீழக்கரையில் நாளை மறுநாள் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ள நிலையில் மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது மாடுபிடி வீரர்கள் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி பன்னிரண்டு காளைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மொத்தம் ஆறு கோடியே பதினெட்டு லட்சம் வாக்காளர்கள் உள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயோத்தியில் பாலராமர் சிலையின் கண்கள் திறக்கப்பட்டு பிராண பிரதிஷ்டை நிறைவடைந்தது. தங்கக்கட்டியில் தேன் தடவி ராமரின் கண்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். ராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்ச்சியை தனியார் கோவில்கள் மற்றும் திருமண மண்டபங்களில் நேரலை ஒளிபரப்பு செய்ய போலீசார் அனுமதி தேவையில்லை என்று தெரிவித்துள்ளது சென்னை உயர்நீதிமன்றம். நாடாளுமன்ற தேர்தல் பணியை அதிமுக துவங்கியுள்ளது. அதன்படி நான்கு தேர்தல் குழுக்களை அமைத்து இ பி எஸ் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவில் பங்கேற்பதற்காக இந்திய கிரிக்கெட் வீரர்கள் சச்சின் டெண்டுல்கர், விராட் கோலி மற்றும் அனில் கும்ப்ளே உள்ளிட்டோர் நேரில் வந்துள்ளனர். சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் அறுபத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் நூற்றி பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் மூன்று வழித்தடங்களில் செயல்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட இளைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். இன்று அயோத்தி ராமர் கோவிலில் கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு ஜார்க்கண்ட், ஹிமாச்சல பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், உத்தரகாண்ட், குஜராத் உள்ளிட்ட பல மாநிலங்களில் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று சேலத்தில் திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் முன்னிலையில் அம்மாநாட்டை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அவர்கள் கொடியேற்றி தொடங்கி வைத்துள்ளார். சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் மகரவிளக்கு பூஜை நிறைவடைந்த நிலையில் சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை அடைக்கப்பட்டது. இனி பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி திறக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள பயிற்சி மையங்களில் பதினாறு வயதிற்குட்பட்ட மாணவர்களை சேர்க்க முடியாது என்று புதிய வழிகாட்டுதல்களை மத்திய அரசு அறிவித்துள்ளது. நாளை அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்காக ஐம்பத்தைந்து நாடுகளைச் சேர்ந்த நூறு பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
இந்திய ரூபாயை தங்கள் நாட்டில் பயன்படுத்திக் கொள்ள இதுவரை முப்பத்தைந்து நாடுகள் ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு மத்திய அரசு அலுவலகங்களுக்கு இன்று அரை நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் தமிழகத்தில் பொதுத்துறை வங்கிகள், அஞ்சல் அலுவலகங்கள் மற்றும் மத்திய காப்பீட்டு நிறுவனங்களுக்கு அரை நாள் விடுமுறை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகையும் நடன இயக்குநருமான காயத்ரி ரகுராமன் அவர்கள் அதிமுகவில் இணைந்தார். அதிமுக பொதுக்குழுவை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. ராமர் கோவில் விழாவையொட்டி தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனை அரை நாள் செயல்படாது என்ற உத்தரவை மருத்துவமனை நிர்வாகம் திரும்ப பெற்றுக் கொண்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.